தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து நடக்கிற சர்ச்சையில இன்னைக்கு அண்ணாமலை வந்து சீமான் ஏன் பதட்டம் அடைகிறாரு சிபிஐக்கு வழக்கு போனதுல, கரூர் சம்பந்தப்பட்ட 41 பேர் இறந்த அந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிச்சு சிபிஐக்கு கொடுத்ததுல சீமான் ஏன் பதறாருங்கிற கேள்வியை வைக்கிறார். நாங்க எங்கய்யா பதறனா? நாங்க என்ன பதறனோம்? 41 பேர் செத்ததுல இன்னைக்கு பயனடைய போற ஒரே ஆளு பாரதிய ஜனதா தான். தமிழக வெற்றி கழகம் கூட கிடையாது. இதுல இந்த இளவுல இருந்து ஒரே ஒருத்தர் இதுல பயனடைய போறாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா தவிர வேற யாருமே கிடையாது. சரியான நேரம் பார்த்து விஜயை தூக்கி வச்சிருக்கீங்க. என்ன சொன்னார் அண்ணன் சீமான்? என்ன சொன்னாரு? இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது. அப்ப நீங்க எப்ப நினைச்சீங்கன்னாலும் மாநிலத்தில் எது நடந்தாலும் நீங்க உடனே உங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிபிஐ கொண்டு போய் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு. இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக அரசு தோல்வி அடைஞ்சிருக்கின்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? திமுகவுக்கு ஆதரவா போறாரு. பல பேர் கீழே கருத்துல போடுறான், அப்படி அப்படி ஆயிட்டாரு, பெட்டி வாங்கிட்டாரு, அதை வாங்கிட்டாரு, இங்கிட்டு போனா பெட்டி வாங்கிட்டாரு, அங்கிட்டு எதையாவது பெரியார் குறித்து பேசினா பிஜேபி கிட்ட பெட்டி வாங்கிட்டாரு, இங்கிட்டு ஏ டீம், அங்கிட்டு பி டீம், இங்கிட்டு சி டீம், இப்படியே தான் ஒரு பேச்சு ஓடுதே தவிர ஒரு அறிவார்ந்த ஒரு புரட்சியாளன் இந்த நிலத்துல நின்று யார் தவறு செய்தாலும் இவன் செய்தது தவறு, இவன் செய்தது சரி அப்படின்னு பேசுறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கிறது ரொம்ப சொற்பமான சதவீதம் தான். என் மாநில சுயாட்சி, என் மாநிலத்துடைய உரிமை பறிபோகுது, இந்த அரசுமே அதுல தோல்வி அடைஞ்சிருக்குன்னு பேசுறாரு. பதட்டம் ஆகிறாரு சிவன். நாங்க எதுக்கு பதட்டம் ஆகணும்? பதட்டமாக வேண்டிய ஆளு விஜய், பதட்டமாக வேண்டிய ஆளு பாரதிய ஜனதா. என்னைக்கு நம்ம கிட்ட வராம வேற எங்கேயும் ஓடிடுவாரோ, வச்சிருவாரோ, எப்படியாவது கூட்டணிக்கு இழுத்துற முடியாதா அப்படின்னு பதட்டம் அடைகிறது நீங்க தான். நடந்த விஷயத்தெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல நாங்க எதுக்கு பதட்டம் அடையணும்? ரொம்ப எளிமையான விஷயம், மக்கள் பார்க்கறாங்களே. இன்னைக்கு எடுத்த உடனே சொன்னது என்ன? இதே தமிழக வெற்றி கழகம் எடுத்த உடனேயும் கரூர் விஷயத்துல சொன்னது என்ன? விபத்து. இப்ப சொல்றது என்ன? சதி. கரூர்ல இருந்து நாமக்கல்ல இருந்து வந்து கரூருக்குள்ள நுழைஞ்சு உள்ள வந்து அவங்களோட இடத்துல நின்ன உடனேயும் விஜய் சொன்ன முதல் வார்த்தை என்ன? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நன்றி. அங்க பைபாஸ் ரோட்ல இருந்து இது வரைக்கும் கரூருக்கு உள்ள இந்த இடம் வரைக்கும் எங்களை அருமையா கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வச்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நன்றி சொன்னது யாரு? விஜய். அடுத்து சொன்னது யாரு? அதே விஜய். தடியடி நடத்தினாங்க, போலீஸ் சரியா நடந்துக்கல, மக்களை பாதுகாக்கல அப்படின்னு சொல்றது யாரு? அதே விஜய். போலீஸ் சொன்னாங்களா இல்லையா? கட்டுப்பாடெல்லாம் விதிச்சாங்களா இல்லையா? அப்ப நீங்க என்ன டயலாக் பேசுனீங்க? நான் எப்படி உட்காரணும், நான் எப்படி எந்திரிக்கணும், நான் எப்படி பேசணும், எப்படி தலையை தூக்கணும், இதையெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு இதே நீங்க நன்றி சொன்ன அதே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பத்தி கேட்குறீங்க.
கட்டுப்பாடுகள் இப்ப யாரு விதிக்கிறா? இப்ப நீங்க கரூருக்கு வரணும்னா அன்னைக்கு எப்படி காவல்துறை சொன்னாங்க உங்களுக்கு, இப்படி இப்படி இருங்க, இப்படி இப்படி செஞ்சுக்கோங்க, அதுதான் சரியா வரும்னு சொன்னப்ப அதையெல்லாம் கேட்காம இருந்துட்டு இன்னைக்கு இவர் காவல்துறைக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்கிறார். நான் இப்படி இப்படி வருவேன், நான் இப்படி இப்படி நிற்பேன், நான் ஏர்போர்ட்ல இறங்கும்போது ஏர்போர்ட்ல யாருமே இருக்கக்கூடாது, அப்படியே நான் பாதையில போகும்போது ஸ்பீடு பிரேக்கர் இருக்கக்கூடாது, என் பின்னால என்னை பின்தொடர்ந்து யாருமே வரக்கூடாது, நான் அந்த இறந்த குடும்பங்களை போய் சந்திக்கிற அந்த மண்டபத்தை சுத்தி 1 கிலோமீட்டருக்கு யாரையும் நீங்க விடக்கூடாது. அன்னைக்கு காவல்துறையை பார்த்து தடியடி நடத்துன்னு சொன்ன அதே விஜய் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இப்படி என் ரசிகர்கள் என் பின்னால வந்தாங்கன்னா தடியடி நடத்துங்கிறார். எல்லாமே முன்னுக்கு பின் முரணானதுங்க. நேற்று ஒன்று, இன்று ஒன்று. நான் இங்கே தான் இருப்பேன், ஒண்ணு என் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா என் அலுவலகத்தில் இருப்பேன். சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னைய வாங்குங்க, நான் அலுவலகத்தில் இருப்பேன், இல்லைன்னா என் வீட்டில் இருப்பேன். சரி, நீங்க அலுவலகத்திலே வீட்டிலே இருப்பீங்க. ரொம்ப யோக்கியமா பேசுனீங்கன்னு அன்னைக்கு ஏன் அந்த வீடியோலயே புஷி ஆனந்தீங்க கூட தான் இருக்காரு, இந்த சந்துக்குள்ள இந்த பொந்துக்குள்ள இப்படிதான் நிக்கிறாரு கப்பலுக்குள்ளன்னு சொல்ல வேண்டியதானே? அதை சொல்லல, அதையும் சினிமா டைலாக் மாதிரியே பேச வேண்டியதானே? சிஎம் சார் புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு தெரியுமா, இந்த இடத்துல தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்லல? இன்னைக்கெல்லாம் வந்து சிஎம் சாரு, அதே இது அதுக்கு முன்னால மதுரையில பேசும்போது uncle, CM uncle, CM sir. நீ உண்மையாவே விஜய், நீ உண்மையாவே தில்லான ஆளா இருந்தாடா, நீ ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது சிஎம் மேடம் அப்படின்னு நீ பேசியிருந்திருக்கணும். இல்லைன்னா சிஎம் ஆன்டி அப்படின்னு நீ பேசியிருந்தேன்னா நீ ஆம்பளை. அப்ப மட்டும் போய் கையை கட்டிட்டு போய் நின்ன, கையை கட்டிட்டு அந்த காருக்குள்ள அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கும்போது கையை கட்டிட்டு குனிஞ்சுக்கிட்டு போய் ஒரே அடி அப்படியே பார்த்தா சிபிஐ அப்படியே நட்டு அடிச்சிரும்ட்டு உடனே உச்ச நீதிமன்றத்தில் போய் ஐயோ சிபிஐ தான் விசாரிக்கணும், ஐயோ சிபிஐ தான் விசாரிக்கணும். ஆனா அன்னைக்கு என்ன சொன்ன? அஜித்குமார் இறந்தப்ப என்னப்பா சொன்ன? இதே அஜித்குமார் இறந்தப்ப நீ சொன்னது என்ன நான் போட்டு காட்டுறேன். அஜித்குமார் இறந்த போது இதே சிபிஐ விசாரணையை பத்தி நீங்க பேசுனதெல்லாம் இருக்குல்ல எங்ககிட்ட பாரு, நீங்களே கேளுங்க அன்னைக்கு என்ன பேசினாருன்னு.
ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ. நானும் அதே மாதிரி சிபிஐ போடுறது வந்து எந்த அளவுக்கு நியாயம்?
கரூர் நெரிசலில் 40.
கேட்டீங்கல்ல, இதுக்கு என்ன அர்த்தம்?
சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.
சிபிஐ கொடுத்ததே
கேட்டீங்கல்ல, இதுக்கு பேர் என்ன? அப்ப அன்னைக்கு இருந்த சிபிஐ வேறயா? அப்ப இன்னைக்கு இருக்கிற சிபிஐ வேறயா? நடக்க கூடாதது நடந்துருச்சுன்னு சொல்லி சாரி கேட்டு போயிருவாங்க. சொன்னது யாரு? விஜய். இதே அந்த அஜித்குமாருடைய அந்த அந்த காவல்துறையில கஸ்டடியில செத்தப்ப அதற்கு எதிராக பேசினப்ப இதே விஜய் என்ன சொன்னாரு? நடக்க கூடாது நடந்துருச்சு சாரின்ட்டு போயிருவாங்கன்னு. இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதே கேட்போம். இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்க வாயிலே பாருங்க.
உங்ககிட்ட இருந்து வர பதில் நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நடக்கக்கூடாது நடந்துருச்சா? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, மொத்தத்துல மாட்டினியா நீ? பாரதிய ஜனதா கிட்ட மாட்டினியா? சோழி முடிஞ்சுச்சா? இதையெல்லாம் தாண்டி நீ நின்றுக்கணும்ல. பஸ்ல நின்றுகிட்டு இருந்த, இவ்வளவு பேரு மயக்கப்பட்டு போறாங்க, 2-3 ஆம்புலன்ஸ் உள்ள வருது, தெரியுதுல உனக்கு. நீ என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பஸ்ஸுக்குள்ள எல்லாரும் ஏத்திட்டு போய் நீ கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கணும். அதுலடா நீ தலைவன், அதுல நீ தலைவன். 71 அடி நீள பஸ், எத்தனை பேரை நீ ஏத்திட்டு போயிருக்கலாம். அதை செய்ய துப்பு இல்லை உனக்கு. தண்ணி கேட்டாங்க 2 பாட்டில தூக்கி போடுற, உன்னை சுத்தி எத்தனை ஆயிரம் பேர் நிக்கிறான். அங்க உன் பக்கத்துல உன் பஸ்ஸுக்கு கீழே நிக்கிறவனுக்கு மட்டும்தான் தவிக்குதுன்னு நினைக்கிறியா? அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல எல்லாருக்கும் தண்ணி குடுறா, அப்புறம் நான் பேசுறேன்னு சொல்லியிருக்கணும். நீ 2 பாட்டில தூக்கி போட்டுட்டு எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு நேரமா நிக்கிறான். உன் தாமதம் இதுக்கு காரணமா இல்லையா? நீ தாமதமாக கூட்டம் கூடுமா குறையுமா? இந்த ஒரு பொது அறிவு, பொது சிந்தனை கூட உனக்கு இல்லையில. நீ சிபிஐக்கு போனதே மவனை நீ மாட்டின. நீ பாரு, இங்க தமிழ்நாடு அரசுல வழக்குல உன்னை எஃப்ஐஆர்ல கொண்டு வரல. நீ இப்ப நீயா போய் வாலண்டியரா போய் உள்ள போய் மாட்டிருக்க சிபிஐ கிட்ட போய். இப்ப பாரு, அவன் தொடங்குறதே ஓன்றது தான் தொடங்குவான். நீ நினைக்கிறியா பாரதிய ஜனதா வந்து உன்னை காப்பாத்தின்னு நினைக்கிறியா? மவனை ஒரு சிண்டை புடிச்சு வச்சிருக்கான். நீ இங்க மாட்டினதை விட அங்கதான் நீ செமையா மாட்டிருக்கிற. சொல்லுவாங்கல்ல, இந்த கிராமங்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சானா. அது மாதிரி நீ தன்னை காப்பாத்திக்கணும் நீ போய் நின்று ஒரு அடைக்கலம் தேடி போய் நின்றுக்க பாரு, அது மிக கொடுமையான விஷயத்துக்குள்ள போய் நீ மாட்டிருக்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. முன்னுக்கு பின் எல்லாமே வேற வேறையா பேசியிருக்கிற. இப்ப என்ன சொல்ற? 41 பேரும் உன்னை வந்து பார்க்கணும் இல்லையா? ஒரு இடத்துல வந்து நீ போய் பார்க்க மாட்ட. தவிச்ச வாய்க்கு உன் கூட்டத்தில் இருக்கிறவனுக்கே தண்ணி கொடுக்காத நீயா என் நாட்டில் உள்ள எல்லா பேருக்கும் சுத்தமான குடிநீரை இலவசமா கொடுத்துட போறியா? உன்னை பார்க்க வந்த மக்களுக்கே குடிநீரை கொடுக்க வக்கற்ற, அந்த திறனற்ற, அந்த அரசியலற்ற, அந்த புரிதலற்ற நீயான போய் மக்களுக்கு கொடுத்துட போற. மொத்தத்துல உன் அரசியல் முடிஞ்சு போச்சு. எங்க நீ முந்தி மாதிரி நீயா எங்க எடுத்து பேசிட்டு பாப்போம். எங்க இப்ப சொல்லு, உன் கொள்கை எதிரி யாரு? அரசியல் எதிரி யாரு? அரசியல் எதிரி திமுக பாயாசம். கொள்கை எதிரி யாரு? தெளிவா பேசு பார்ப்போம். எங்க ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வீடியோ போடு, இப்ப போடு, இப்ப உடனே போடு பார்ப்போம் வீடியோ. என்னுடைய அரசியல் எதிரி இவர் திமுக, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா. இது பாயாசம், அது பாசிசம். ஒரே ஒரு தடவை பேசிட்டு பார்ப்போம். நீ சிங்கம் நான் ஒத்துக்கிறேன், சிங்கம் பசிச்சாதான் வெளியே வரும்னு சொன்னேல, நான் உன்னை சிங்கம்னு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம்.
ஆனா இது எப்படிப்பட்ட கட்டமைப்பு இந்த தமிழ்நாட்டு அரசியல் நடக்குது தெரியுமா? திராவிடனை எதிர்த்து பேசுனா ஆரிய கைக்கூலி, ஆரியனை எதிர்த்து பேசுனா திராவிட கைக்கூலி. ஆனால் ரெண்டு பேரை எதிர்ப்போம்டா. அதுதான் நாம் தமிழர் அரசியல், அதுதான் தமிழ் தேசிய அரசியல். அதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறாங்க. இவன் எப்படி கட்டமைக்கிறான்? ஒரு கட்சி இந்த நிலத்துல இருந்துச்சுன்னா ஒண்ணு திராவிடனோட சேர்ந்துடணும், இல்லை என்றால் ஆரியனோட சேர்ந்துடணும். இவன் ரெண்டு பேர்த்தையும் சேராம நிக்கிறான் பாரு நாம் தமிழர். இவனை மாறி மாறி பேசுவான். இவன் தப்பு செஞ்சா திராவிடன் தப்பு செய்யறான் ஏறி அடிச்சோம்னா ஆரிய கைக்கூலி, ஆரியன் தப்பு செய்யறான் அவன் தப்ப சுட்டி காட்டணும்னு இங்கிட்ட அடிச்சா ஸ்டாலின் பெட்டி வாங்கிட்டான். நீ என்ன வேணா பேசுறா, நாங்கள் ஒரு நாளும் ஆரிய திராவிட இந்த பெருச்சாளிகளோடு நிற்க மாட்டோம். இப்ப பாரு எப்படி ஒதுக்கி கொண்டு போயிட்டான் பாரு. தொடக்கத்திலே அடிச்சிட்டான் பாரு. கிடைச்ச கரூர் மேட்டரை வச்சு தூக்கிட்டான் பாரு ஒருத்தனை. ஒண்ணு திராவிடத்து பக்கம் கரை ஒதுங்கணும், இல்லை என்றால் ஆரியத்தின் பக்கம் கரை ஒதுங்கணும். இதுல ரெண்டுலையும் நிக்காம தனிச்சு நிக்கிறான் பாரு, அவன் தான்டா தமிழ் தேசிய அரசியல், நாம் தமிழர் அரசியல்.